Chennai பாரிமுனையில் உள்ள தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் இருபத்தி ஏழாவது புதிய தலைவராக பதவியேற்ற மூத்த ஐ ஏ எஸ் அதிகாரி எஸ் கே பிரபாகர் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் நேரலை காட்சி தற்போது பார்க்கலாம்.
ஆகுது. யூபிஎஸ்சி நடத்துற தேர்வுக்கெல்லாம் உடனுக்குடன் முடிவு வந்தாலும் டிஎன்பிஎஸ்சி நடத்துற தேர்வுக்கு முடிவு ரொம்ப லேட் ஆகுது. இதனால வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத போகுது அப்படின்னு தேர்வர்கள் கம்ப்ளைண்ட் இருக்கு. இதை நீங்க நிவர்த்தி பண்றேன்னு சொல்லியிருக்கீங்க. எப்படி நிவர்த்தி பண்ண போறீங்க? ஏதாவது காலக்கெடு ஏதாவது கொடுக்க போறீங்களா?
நிச்சயமாக, அதாவது தேர்வு எழுதினப்புறம் அந்த முடிவு வர்றதுங்கிறது விரைவில் வந்தால் தான் மாணவர்கள் அந்த பணியில் சேர்றதா இல்லை வேறு அவங்களுக்கு வேலை கிடைச்சிருந்தா அதுக்கு போகிறதான்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ண வேண்டிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நம்ம தாமதம் பண்ண பண்ண ஒருத்தரே ரெண்டு மூணு வேலைகளை பெற்றுக்கிட்டு பிற மாணவர்கள் அந்த இதுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் சில சமயம் குறைஞ்சு போயிடும். அதனால் நாங்கள் இதில் உள்ள என்ன நடைமுறை சிக்கல்கள் இருக்கிறது பார்த்து மற்ற தேர்வுகளையும் எப்படி நடத்துகிறாங்கிறதை நாங்கள் ஸ்டடி பண்ணி அதில் நல்ல முறை நல்ல ஒரு பழக்க வழக்கங்கள் அதில் இருக்குன்னா அதை நாங்கள் இதில் பின்பற்றுறதுக்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுத்து தேர்வு தேர்வுகளுக்கு அதாவது தேர்வுகளுக்கும் முடிவுகளுக்கும் இடைவெளி உள்ள இடைவெளியை நிச்சயமாக நாங்கள் பெருமளவில் குறைப்போம் என்று நான் உறுதி கூறுகிறேன்.
சார், மிக முக்கியமா அந்த கால தாமதம் அப்படின்றது பலமுறை கோரிக்கையாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கால தாமதம் அப்படின்றத குறைப்பதற்கு நடவடிக்கை
ஓகே, காலதாமதத்தை குறைக்கிறது தான் எங்களுடைய ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி.
இல்ல. ரொம்ப முக்கியமா அந்த இப்ப ஏஐ நிறைய வந்துருச்சு, டெக்னாலஜி டெவலப் ஆனதுக்கு அப்புறமா தவறான தகவல்கள் சரியான தகவல்களை விட ரொம்ப சீக்கிரமா போய் சேருது சார். அதனால ஒரு அஃபிஷியலா உடனே தகவல்களை சொல்றதுக்கும் இந்த ஃபேக்ட் செக்கிங் அப்படின்ற மாதிரி தவறான தகவல்களை அந்த தேர்வர்களை போய் குழப்பத்துக்கு ஆளாகாம இருக்கிறதுக்கும் என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்க போறோம்?
டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். டிஎன்பிஎஸ்சி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். நம்ம நம்ம கம்யூனிகேஷன் தான் உடனுக்குடன் கொடுப்போம். அது மாதிரி நீங்கள் ஏதாவது எங்கள் கவனத்துக்கு கொண்டு வந்தாலும் நாங்கள் உடனே கிளாரிஃபை பண்ணிடுறோம் அதை. ஓகே,
இப்போ ஆன்சர் கீ வெளியிடுறதுல காலதாமதம் அப்படின்னு ஹைகோர்ட்டே தலையிட்டு டிமாண்ட் வைக்கிது. அதுக்கு உங்களோட பதில் என்ன சார்?
அதான் ஒரு தேர்வில் பல கட்டங்கள் இருக்குது. அந்த தேர்வுக்கு கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணுறதுலேருந்து மாணவர்களுக்கு ஹால் டிக்கெட் அனுப்பிட்டு அவங்க தேர்வு எழுதினப்புறம் அந்த தேர்வு பேப்பர்கள்லாம் எங்களுக்கு வந்து அதை திருத்துறது, அப்புறம் அந்த ஆன்சர் கீ அண்ட் கான்ட்ரவர்ஷியல் கொஸ்டின்ஸுக்கெல்லாம் நம்ம ஆன்சரை சரி பண்ணுறது, பல ஸ்டெப்ஸ் இருக்குது. நம்ம ஒவ்வொன்றையும் முன்னேற்றம் பண்ணுறப்ப தான் நம்ம மொத்த சீக்கிரமாக நம்ம முடிவு வெளியிடப்படும். ஸோ அதனால் நாங்கள் அதுக்கும் நடவடிக்கை எடுப்போம்.
சார், இப்போ தேர்வு கால அட்டவணைக்குள்ளார நம்ம நடத்தக்கூடிய முழுமையான திட்டமிடப்படுமா? ஏன்னா ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனுடைய அனௌன்ஸ்மெண்ட் இருபத்தஞ்சி எண்டில் வரைக்கும் போகுது குரூப் ஒன்றில். அதை இன்னும் கொஞ்சம் காலம் நிர்ணயிச்சு.
இல்லை, அதாவது நம்ம நோக்கம் என்னென்னா ஒவ்வொரு தேர்வுக்கும் ஒவ்வொரு பணிக்குமே வருடா வருடம் பரீட்சை நடத்தணும். அந்த வருடா வருடம் குறிப்பிட்ட காலத்தில் பரீட்சை நடத்தணும். எப்படி நம்ம ஒரு ப்ரிலிமினரி எக்ஸாம்னா அது ஜூன் மாதம் ரெண்டாவது வாரம்னா அடுத்த வருஷம் அது ஜூன் மாதம் ரெண்டாவது வாரம் தான் நடக்கும். அது மாதிரி சொல்லிட்டு மாணவர்களுக்கு ஒரு அஷூரன்ஸ் வேணும். அதே மாதிரி ஜூன் மாதம் ப்ரிலிமினரி எழுதுனாங்கன்னா நவம்பர் மாதம் மெயின் எக்ஸாம், இன்டர்வியூ பிப்ரவரி நடக்கும், ரிசல்ட் ஏப்ரலில் வந்துடும். அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை வர மாதிரி நம்ம சிஸ்டம் நம்ம போடுவோம்.
ஒம்பது மணி கொடுக்காம ஒன்பதே கால் கொடுக்குறாங்க, சில இதில் பிரிண்டிங் வர மாட்டேங்குது, அந்த மாதிரியான இஷ்யூஸ்லாம் இருக்குது.
அந்த டிஎன்பிஎஸ்சி நான் சொன்ன மாதிரி ரொம்ப ப்ரொஃபஷனல் பாடி. இப்போ கடந்த எண்பத்தி ரெண்டாம் ஆண்டுலேருந்தே அதுக்கப்புறம் பெரிய அளவில் பெரிய புகார்கள் இல்லாமல் தரமான முறையில் அரசு தேர்வுகள் நடத்தி கொண்டிருக்கிறது. அதனால் இதில் நாங்கள் மேம்படுத்துறதுக்கு தான் நமக்கு வாய்ப்புகளை பார்க்கணுமே தவிர வேறு ஏதாவது ஒரு சில குறைகள் இருந்தால் அதை நம்ம இனிமேல் வராத மாதிரி நம்ம அனைத்து நடவடிக்கை எடுப்போம்.